கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தமது பலனுள்ள வார்த்தை ஏசாயா 41ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். ஆமென், ஹல்லேலூயா. நமக்கு முன்பாய் மலைகள் இருக்கலாம், நமக்கு முன்பாய் மலை போன்ற சோதனைகள் இருக்கலாம், நமக்கு முன்பாய் மலை போல பாடுகள் இருக்கலாம், நமக்கு முன்பாய் மலை போன்ற உபத்திரவங்கள் இருக்கலாம், நமக்கு முன்பாய் மலை போல தேவைகள் இருக்கலாம். அந்த தேவைகளை சந்திக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம் தேவைகளை சந்திக்க வல்லவராக இருக்கிறார். பல வேளைகளிலே இந்த மலைகள் நம்முடைய வாழ்க்கை பெரிய நெருக்கத்தை கொண்டு வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த மலை போன்ற சோதனைகள், மலை போன்ற உபத்திரவங்கள், மலை போன்ற பாடுகள் நம்முடைய வாழ்க்கையை அனுதினமும் கலங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய உள்ளம் தோய்ந்து போகிறது, நம்முடைய உள்ளம் வேதனைப்பட்டு போகிறது. எப்போது இந்த மலைகள் என் வாழ்க்கை விட்டு அகன்று போகும், எப்போது இந்த மலைகள் என் வாழ்க்கையை விட்டு நிரந்தரமாய் போகும் என்று சொல்லி நாம் அங்கலாய்ப்போடு நாம் இந்த வேளையில காணப்படலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ உனக்கு முன்பாய் இருக்கிற மலைகளை மிதிப்பாய். நீ உன் முன்பாய் இருக்கிற மலைகளை மிதிப்பது மாத்திரமல்ல, அதை நொறுக்கி போடுவாய். ஆமென், ஹல்லேலூயா. நம் முன்பாய் இருக்கிற இந்த மலைகளை நாம் எப்படியாய் பார்க்கிறோம்? நம் விசுவாசத்தினாலே இந்த மலைகளை நாம் பார்க்கும்போது, கர்த்தர் மீது வைக்கிற விசுவாசத்தில் நாம் வளரும் போது நமக்கு முன்பாயிருக்கிற இப்படிப்பட்ட மலைகள் நம் காலுக்கு கீழாய் வரும். அதை நாம் மிதிப்போம், அதை நாம் நொறுக்குவோம். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் தர வல்லவராக இருக்கிறார். ஆனால் அவிசுவாசத்தோடு நமக்கு முன்பா இருக்கிற மலைகளை பார்க்கும்போது ஒரு காலத்திலும் அது நம் காலுக்கு கீழாய் வருவது கிடையாது. ஒரு காலத்திலும் அது நம்முடைய வாழ்க்கை விட்டு அகன்று போவது கிடையாது. ஆனால் விசுவாசத்தோடு நாம் அதை பார்க்க வேண்டும். இந்த மலைகளை மிதிப்பதற்கு கர்த்தர் எனக்கு கிருபை கொடுக்கிறவர். இந்த மலைகளை மிதிப்பதற்கு கர்த்தர் எனக்கு பலனை கொடுக்கிறவர். நான் கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கிறேன். இந்த மலைகளை காட்டிலும் மேலானவர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த மலைகளை காட்டிலும் உயர்ந்தவர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த மலைகளை காட்டிலும் இந்த மலைகளை உண்டாக்கினவர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் இதை தகர்த்து போட வல்லவராக இருக்கிறார். என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். இதை தகர்த்து போடுவதற்கு அவர் எனக்கு உதவி செய்கிற தேவன். நாம் பேச வேண்டிய வார்த்தை, நான் இந்த மலைகளை மிதிப்பேன், இந்த மலைகளை மிதித்து நொறுக்குவேன். மலைகளை மிதிப்பது மாத்திரமல்ல, அதை நொறுக்குவது மாத்திரமல்ல, இந்த குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்குற ஒரு கிருபையை, பலனை கர்த்தர் நமக்கு தருகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே முன்பா இருக்கிற மலைகளை குறித்து கலங்காதிருங்கள். முன்பா இருக்கிற மலைகளை குறித்து சோர்ந்து போகாதிருங்கள். அதை தகர்த்து போடுவதற்கு கர்த்தர் பலனை கொடுக்கிறார். அந்த பலன் நம்முடைய விசுவாசத்தில் நமக்கு கிடைக்கும். கர்த்தர் மீது நாம் விசுவாசத்தை வைக்கும் போது, விசுவாசத்தை வைத்து விசுவாசத்தில் வளரும் போது முன்பா இருக்கிற மலைகள் நம் காலுக்கு கீழாய் வரும்.
அதை நாம் மிதிப்போம், அதை நொறுக்குவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில மலை போன்ற சோதனைகள், மலை போன்ற உபத்திரவங்கள், மலை போன்ற பாடுகள் அனுதினமும் எங்களை நொறுக்கி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொரு நாளும் கடப்பது பெரிதான காரியமா இருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளின் மத்தியில, மலை போன்ற உபத்திரவங்களின் மத்தியில, மலை போன்ற பாடுகளின் மத்தியிலே அதை கடந்து வருவது ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களால் முடியாமல் போகிறதப்பா. ஆனால் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் விசுவாசத்தில் வளர கிருபை தருவீராக. இந்த நாளையும் கரத்தில் கொடுக்கிறேன் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களை நடத்தும். முன்பா இருக்கிற அந்த மலைகள் தகர்ந்து போகட்டும். எங்கள் முன்பா இருக்கிற அந்த மலைகள் நொறுங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நீர் எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் மலைகளை மிதிப்பீர்கள், நொறுக்குவீர்கள், குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்குவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பலத்தினாலே இடைக்கட்ட வல்லவராக இருக்கிறார். ஆமென்.